மலரடிகே பல்லவம் அல்லது பற்றொன்றில் என்பதும் பொற்பொறுப்பு நில்லவ தம்முளம் வீட்டிரு பாவினை ஏன் தொடுத்த சொல்லவமாயினும் தின் திருநாமங்கள் தோத்திரமே தோத்திரம் செய்து தொழுதெழுது மின் போலும் மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணகுன்றினாலும் கொடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழங்குமலாம் பாரெங்குமே காரும் புனலும் கனலும் காலும் படர் விசும்பும் ஊரும் படுகும் சுவையொளி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கு சாலும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் நாள் கலவரி ஆமணந்தம் வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைகண்களே கண்களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் பின்னணிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே அழகுக்கு ஒருவரும் அவாதவல்.